என்ன நம்ம பிள்ளைய இன்னும் காணோம்? எவ்வளவு நேரமாக நடந்துக்கிட்டே இருக்கேன், கால்லாம் வலிச்சு போச்சு. நடந்து போயிருந்தா கூட நான் என் பிள்ளைய கூப்பிட்டு வந்திருப்பேன். என்னத்தை தான் இவ பண்ணுறான்னு தெரியலை. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வர வேண்டாமா?
ஆச்சி எப்படி இருக்க? நான் வந்துட்டேன். என்ன ரொம்ப கலர் ஆயிட்ட, மேக்கப்லாம் போட்டிருக்க, எல்லாமே ஊஞ்சலாடுதோ?
போடி பேசாத. அங்கே பெய்ய ஒன்றரை மாதம் ஆச்சு, ஒரு ஃபோன் பண்ணியிருப்பியா? உங்கள் அம்மா கார்ட்ட மட்டும் டெய்லி பேசுகிறல்ல, நீ ஏன் ஆச்சிக்கு என்னைக்காவது ஒரு ஃபோன் பண்ணியிருக்கியா? ஏதோ உங்கள் அம்மாட்ட பேசும்போது பக்கத்தில் நின்னா ரெண்டு வார்த்தை. இந்த பாசம் கீசெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் நடிப்பு.
என்ன அத்தை, என்ன ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு? எனக்கும் அதே நிலமை தான். நம்மளா பண்ணாதான் பேசுவா, அவ என்னைக்கு பேசுறா? இந்த இப்போ கூட எங்க அவ புருஷனை விட்டுட்டு வரமாட்டேன்னு அழுக, கர கரன்னு இழுக்காத குறை இழுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க வேற.
அப்படியாட்டி ஒன்றரை மாதத்துக்குள்ளேயாடி மறந்துட்டேங்க எல்லாத்தையும். இப்போ நான் தான் காலங்காத்தால இருந்து இங்கேயே நடையா நடந்துட்டு இருக்கேன். என் பேத்தி எப்போ வருவா, என் பேத்தி எப்போ வருவான்னு. ம், நீங்கள் எல்லாம் மறந்தாச்சு.
அப்படியெல்லாம் இல்ல ஆச்சி, நான் டெய்லியும் நினைப்பேன். என்ன அங்க ஒரே வேலையா இருக்குமா, அதனால உன்கிட்ட சரியா பேசவே முடியாது. இன்னும் வரப்பனா ஆச்சி? அம்மா ஏதோ சும்மா சொல்லிட்டு கிடக்கா. அம்மா சும்மா இருமா நீ.
சரி சரி, நான் சும்மா இருக்கேம்மா. எனக்கு காலையிலேயும் உன் வீட்டுக்கு வந்து இங்கே அங்கேயும் நடந்தது ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஆச்சியும் பேத்தியும் என்ன பேசுவீங்களோ பேசுங்க, என்ன விட்டுருங்க.
ஆச்சி வா, ரொம்ப நாளாச்சு உன்கிட்ட நிறைய கதை சொல்லணும். அங்க எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, என்னெல்லாம் நடந்துச்சு எல்லாத்தையும் பேசணும். வா நான் போ.
பேசுறதெல்லாம் அப்புறம் பேசலாம் அக்கா. எவ்வளோ நாள் ஆச்சு என் பிள்ளைக்கு என் கையால் சமைச்சு போட்டு. நானும் சமைச்சிருக்கேன், உங்கள் அம்மாவையும் காலையிலேருந்து தூங்கவே விடலை. உனக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாம் செஞ்சுருக்கேன். நல்லா சாப்பிடு, நம்ம அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பேசுவோம்.
ஐயா நிஜமாவா? வா வா முதல்ல சாப்பிடுவோம், பசி வேற உயிர் போகுது, நான் காலையில சாப்பிடவே இல்லை.
இந்த உட்காருமக்கா, உட்கார. ஆச்சு ஒவ்வொன்றா உனக்கு எடுத்து வைக்கேன். எவ்வளோ முடியுமோ ஃபுல்லாக சாப்பிடணும் சரியா? நல்லா சாப்பிட்டுட்டு வா, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நிறைய பேசுவோம்.
ஆச்சி இவ்வளோ எனக்கா? எப்பா இது சாப்பிட எனக்கு மூணு வயிறு வேணும். சந்தோஷமா இருக்காச்சி. அங்க நானே சமைச்சு நானே திங்கணுமா? இது கையும் ஓடல காலும் ஓடல.
ஏண்டி உன் மாமியார் சமைச்சு தர மாட்டலோ? உன் புருஷன்காரன் வாங்கிங்க தருவானா எப்படி? என்னன்னு சொல்லு. இப்போ ஃபோனை பண்ணி அவனை கிழிச்சிடுறேன். இதுக்கா பிள்ளைய கஷ்டப்பட்டு கட்டி கொடுத்தோம்.
ஐயோ ஆச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா வாங்கி தருவார். சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்குவேன். ஆனாலும் நம்ம வீடு மாதிரி இருக்காது பாத்தியா? இங்கே நீ இருப்ப, அம்மா இருப்பா, நினச்ச பொருள் கிடைச்சோன்னா வரும். அங்கே நான் தானே சமைக்கணும், அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். சரி சரி ஆச்சி, நீ கிளம்பு. நான் இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எங்கள் ஆச்சி அப்படி எங்கள் ஆச்சி இப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம நேரம் பேசுவோம், சரியா?
சரிம்மா, என்னமோ பண்ணு, நல்லா சாப்பிடு சரியா? எதுனாலும் ஆச்சிட்டு கேளு, ஆச்சி வாரேன்.
மயிலுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் காட்டணும் வீடியோ காலில்.
என்ன உஷா ஃபோன் வந்து போய் ஒரு நாள் கூட ஆகல, நம்மள தேடிட்டா போல. சே, இவ தான் உண்மையான நண்பி.
மயிலு, இங்க என்ன நடக்கு தெரியுமா? எங்க ஆச்சி நான் வருவேன்னு வித விதமா என்னென்னலாமோ செஞ்சு வச்சிருக்கா. செம்மையா இருக்கு. நீ எல்லாத்தையும் உனக்கு நான் வந்து போட்டோ எடுத்து அனுப்புறேன், சரியா? நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்க போறேன்.
சரிதான், நீ கொடுத்து வச்சவ. உனக்கு எல்லாம் உன் ஆச்சி அம்மானு எல்லாம் செய்கிறாங்க. நமக்கு எங்கே நாதி இருக்கு போகிறதுக்கு? இந்த புருஷன் இல்லைன்னா இந்த மாமியார், புருஷன் இல்லை மாமியார், இந்த ரெண்டு முகையில பார்த்து பார்த்து எல்லாம் வெறுத்து போச்சு போ.
ஏன் இப்படி சொல்ற? நீ போக வேண்டியதானே உங்க அம்மா வீட்டுக்கு. முடியலன்னா அதான் உங்க மாமியார் இருக்குல்ல, சமைச்சு கேட்க வேண்டியதானே. அவங்க தான் நல்லா சமைப்பாங்கன்னு தெரு எல்லாம் சொல்லிட்டாலே. இதுல நீ கேட்டா கேட்ட உடனே எல்லாம் வாய்க்கு வந்துடும்.
நம்ம மருமவ ஏதோ மாமியார் மாமியார்னு பேசின மாதிரி நம்ம காதில் விழுந்துச்சு. என்னன்னு கேட்போம். யாரு? என் மாமியார். அந்த கிழட்டு மூதேவி குடிச்சு வச்ச காஃபி டம்ளர் கூட எடுக்க மாட்டா. அங்கேருந்து என்னை கூப்பிடும், ஏ மயிலு இங்கே வான்னு. இவ எனக்கு செஞ்சு போடுறா. நீ வேற கடுப்பை கலப்பாத.
சரி சரி, நீ கோவப்படாத, கத்திக்கிட்டு பேசாத. உங்க மாமியார் காதுல விழுந்துற போகுது, அப்புறம் உன்னை வீட்டை விட்டு பத்தி விட்டுரும்.
யாரு அந்த கிழட்டு மூதேவியா? அது என்னை பற்றி விட்டா நான் நிம்மதியாக போயிடுவேன். அதை விட்டு நான் விட முடியாது, இதை விட்டும் நான் விட முடியாது. நீ வேற.
சரி மயிலு, நான் எல்லாத்தையும் சாப்பிட போறேன். எங்க ஆச்சி கூப்பிட்டு வச்சு. நான் உனக்கு நாளைக்கு ஃபோன் பண்றேன், பாய்.
சரி சரி, நல்லா என்ஜாய் பண்ணு. நான் சமைக்க வேற செய்யணும். இந்த மூதேவி வேற வயிறு பசியும் நின்றோம். சீ, இவெல்லாம் ஒரு பொம்பளையா? நம்மள மூதேவிங்க கிழடுங்க என்னெல்லாமோ சொல்ற. இவ கையில இனிமே ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி குடிப்பானா?
Happy birthday மித்துக்குட்டி, happy birthday Mithun.
Happy birthday.
வணக்கம் அக்கா, இதுதான் எங்க வீட்டு மித்துக்குட்டி. இதுக்கு பர்த்டே வந்துச்சு. இதை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடிட்டு இருந்தோமா, அதில் தான் உங்களுக்கு வீடியோ கொடுக்கவே மறந்துட்டேன். என்ன எல்லாரும் மன்னிச்சிருங்க, சரியா? அப்புறம் உங்கள் வீட்டில் யாருக்காவது குட்டீஸ்க்கோ யாருக்காவது பர்த்டே, அதுக்கப்புறம் வெட்டிங் டே, ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு நாங்கள் விஷ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் நேமும் டைப் இதெல்லாம் டைப் பண்ணி எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்துட்டு எங்களோட வீடியோட கடைசியில் உங்களோட பேரை சொல்லி அவங்களுக்காக விஷ் பண்ணுவோம். Thank you. அப்புறம் கண்டினியூவாக எங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுப்பீங்க நாங்கள் நம்புகிறோம். சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.